Praise the Lord. நீதிமொழிகள் பதினஞ்சு பதினெட்டு. கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தமுள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான். ரெண்டு பேரை குறித்து வேதவசனம் சொல்லுது. ஒன்று கோபக்காரன், நீடிய சாந்தம் உள்ளவன். ஒரே விஷயந்தான். சண்டையை ஒருத்தன் எழுப்புகிறான், ஒருத்தன் சண்டையை அமர்த்துகிறான். நம்ம கோபக்காரங்களாக இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் சண்டை வரும். வீட்டிலையா இருந்தாலும், வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும், நம்முடைய எல்லா ஊழிய ஸ்தலம், கோயில், சொந்தக்காரங்க மத்தியில், கல்யாண வீடு, எங்கே இருந்தாலும் நம்ம கோபக்காரவங்களாக இருந்தால் நிச்சயமாக சண்டையை எழுப்பி விட்டுருவோம். அதே இது நீடிய சாந்தம் உள்ளவங்களாக இருந்தால் வசனம் சொல்லுது, சண்டையை அமர்த்துகிறவனாய் இருக்கிறான். நம்ம நீடிய சாந்தம் உள்ளவர்களாக இருந்து சண்டை வராமல் பார்த்துக்கணும். நமக்கு நம்மளும் சண்டையில் ஒரு ஈடுபாடு இருக்கிறவங்களா, ப ஈடுபாடு உள்ளவங்களாக இருக்கக்கூடாது. யார் சண்டை போட்டாலும் நம்ம அமர்த்துகிறவங்களா இருக்கணும், தூண்டி விடக்கூடாது. அதான் வேதவசனம் நம்ம கற்றுக் கொடுக்கிறது. இந்த நீதிமொழிகள் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும். தொடர்ந்து கேளுங்க, தொடர்ந்து படிங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். Take care. God bless you.